Kannalam dot com நேயர்களுக்கு வணக்கம். நான் மரியா உங்க கூட பேசிட்டு இருக்கேன். நீங்க இன்னும் நம்ம சேனலை Subscribe பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எதுவும் உங்களுக்கு மிஸ் ஆகாம நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்களும் நம்ம வீடியோஸை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். சரி, இன்னைக்கான வீடியோல நான் எதை பத்தி பேச போறேன் அப்படின்னா, ஆண்களுக்கு ஒரு முக்கியமான டாபிக். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், ஆண்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, எப்பவுமே நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் வச்சுக்கிட்டே இருக்கோம்ல, என்னோட ஒய்ஃபை புரிஞ்சுக்கவே முடியல, என்னோட பார்ட்னரை புரிஞ்சுக்கவே முடியல, ஆஹ் என் கேர்ள் ஃப்ரெண்டை புரிஞ்சுக்கவே முடியல, இந்த பொண்ணுங்களே இப்படிதான், பொண்ணுங்களை புரிஞ்சுக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவங்களுக்கு என்ன வேணும்ன்றதே எங்களை ஆண்களாகி எங்களுக்கு வந்து ஹம் கடைசி வரைக்கும் புரியாத ஒரு புதிராவே இருக்கு, இப்படி நிறைய கன்ஃபியூஷன்ஸ்ல நீங்க இருக்கீங்கல்ல. அதுதான் ஒரு பெண்ணா ஒரு ஆண் கிட்ட ஒரு பெண் என்னெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, என்னெல்லாம் அவங்க அவங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்றதான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னு வரும்போது ஜென்ரலாவே ஒரு வியூ இருக்குல்ல, விமன்னா அவங்க வந்து எப்பவுமே அவங்க நினைச்சதெல்லாம் கேட்டதெல்லாம் வாங்கி தரணும்னு நினைப்பாங்க, ஆஹ் அவங்கள பத்தி மட்டும்தான் எப்பவுமே யோசிப்பாங்க, இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் இருக்குல்ல, அது கிடையாதுங்க. உண்மையிலேயே விமனுக்கு மென் கிட்ட இருக்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது வேலிடான பாயிண்ட்ஸா டென் பாயிண்ட்ஸ் இருக்கு. நான் அதை ஒன்னொன்னா உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோவை நீங்க மறக்காம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த டவுட்ஸ் எல்லாம் வரும்போது உங்க மனைவிக்கோ இல்ல உங்களோட பார்ட்னருக்கோ உங்களுக்கு அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்க உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்கன்னு உங்களுக்கு லைஃப்ல என்ன டவுட் வந்தாலும் இந்த வீடியோவை மறக்காம நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுல நான் உங்களுக்கு முதல் முதல்ல சொல்ல போற விஷயம் அப்படின்னா ரெஸ்பெக்ட். ரெஸ்பெக்ட் அப்படின்னா நான் எப்பவுமே அவங்கள மரியாதையா பேசணும், வாங்க போங்க கூப்பிடணும், அது கிடையாதுங்க. அவங்களோட உணர்ச்சிகளுக்கு நீங்க மரியாதை கொடுக்கறது, எந்த இடத்துலயும் அவங்கள விட்டு கொடுக்காம இருக்கிறது, அவங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டை நீங்க வேல்யூ பண்றது, அவங்கள ஒரு ஹியூமனா நீங்க மதிக்கிறது, இது எல்லாமே அவங்க ரெஸ்பெக்ட்ல உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி ஏதாவது ஒரு டிஸ்கஷன் நடக்குது, அது ஃபேமிலிக்குள்ள இருக்கலாம், வெளியில இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம், தன்னோட செல்ஃப் வேர்த்தை செல்ஃப் ரெஸ்பெக்டை எந்த இடத்துலயும் குறைக்காம அவங்கள அந்த விஷயத்துல தாழ்த்தாம பாத்துக்கிற ஆணை பெண்கள் ரொம்பவே மதிக்கிறாங்க. ரொம் அந்த அந்த ஒரு விஷயம்தான் அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மென் கிட்ட வந்து எதிர்பார்க்கறது. எந்த இடத்துலயும் என்னை விட்டு கொடுக்க கூடாது, எந்த இடத்துலயும் என்னை டீக்ரேட் பண்ணி பேசிடக்கூடாது அப்படிங்கிறத அவங்க எப்பவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட எந்த டிஸ்கஷன் வந்தாலும் அவங்களோட சஜஷன்ஸை நீங்க கேட்கணும், அவங்களோட ஃபீலிங்ஸ்க்கு நீங்க வேல்யூ கொடுக்கணும், அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன யோசிக்கிறாங்க, அவங்களோட கருத்து என்ன, இதையும் நீங்க கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
அடுத்ததா கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷன் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் ஒரு ரிலேஷன்ஷிப்னு வரும்போது. சீக்ரெட்ஸ் மெயின்டைன் பண்றது, தெரியாம விஷயங்களை பண்றது, சைலண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, இது எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை அவங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கு மைண்ட்ல அப்படின்னா ஓப்பனா அவங்களோட பார்ட்னர் கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு விமன் விரும்புறாங்க. ஆனா ஆண்களுக்கு அந்த இடத்துல அந்த கான்ஃபிளிக்டை தள்ளி போட்டு அந்த இடத்த சுச்சுவேஷன்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு போயிடணும். இதுதான் அவங்க மைண்ட்ல இருக்கும். ஏன்னா அவங்க காம்ப்ளிகேட் பண்ணிக்க கூடாதுன்னு அவங்க நினைப்பாங்க. பட் விமன் எக்ஸ்பெக்ட் பண்றது அது கிடையாது. நீங்க அந்த இடத்துல உட்கார்ந்து அவங்க கூட பேசணும், டிஸ்கஸ் பண்ணணும், அவங்க மனசுல என்ன இருக்குன்னு நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும், ஆஹ் உங்களோட சஜஷனையும் நீங்க கொடுக்கணும், ஓப்பன் கம்யூனிகேஷன் உங்ககிட்ட இருக்கணும். எதையுமே நீங்க அவங்க கிட்ட மறைக்க கூடாது. அவங்க உங்களுக்கு கண்டிப்பா உண்மையா தான் இருப்பாங்க. அவங்க உங்ககிட்ட எதையுமே மறைக்க மாட்டாங்க. அவங்க உங்ககிட்ட எல்லாத்தையுமே சொல்லணும்னு தான் விருப்பப்படுவாங்க. அதுக்கான டைமை நீங்க அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதையும் அவங்க எதிர்பார்க்கறாங்க. இந்த கம்யூனிகேஷன் மூலமா தான் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு ரிலேஷன்ஷிப்ல பில்ட் ஆகும். அந்த பார்ட்னர்ஷிப், அதாவது அந்த லைஃப் அப்படிங்கிறது, அந்த கப்பிள் லைஃப் அப்படிங்கிறது ரொம்ப வருஷத்துக்கு அது கடைசி வரைக்கும் ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனோட இருக்கிறதுக்கு இந்த கம்யூனிகேஷன் அப்படின்ற விஷயம் ரொம்ப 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 முக்கியமான விஷயமா இருக்கு. இதுதான் ரெண்டாவது பாயிண்ட். அடுத்தது இமோஷனல் சப்போர்ட். இமோஷனல் சப்போர்ட் அதுதாங்க இங்க இருக்கிற பெரிய டார்கெட், பெரிய விஷயம். விமனுக்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படிங்கறதுல மென்னுக்கு புரியவே செய்யாத ஒரு விஷயம் அப்படின்னா இந்த இமோஷனல் சப்போர்ட் பார்ட் தான். ஏன் அப்படின்னா women are naturally too expressive. அவங்க அவங்களோட ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அது கோவமா இருந்தாலும், அழுகியா இருந்தாலும், ஃப்ரஸ்ட்ரேஷனா இருந்தாலும், ஹாப்பினஸ்ஸா இருந்தாலுமே அது ரொம்ப எக்ஸ்பிரசிவா சொல்ற டைப். பட் மென் அதை எப்படி எடுத்துக்குவாங்க அப்படின்னா, ஷீஸ் அ ட்ராமா குயின், ரொம்ப ஓவர் சீன் போடுறா, ரொம்ப பண்ணாத, ரொம்ப சீன் போடாத, இந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்றோம். But women are naturally expressive type. அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது அவங்க அந்த கஷ்டத்தையும் சரி சந்தோஷத்தையும் சரி ஷேர் பண்றதுக்கு அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பர்சன் நீங்க மட்டும்தான் நம்புறாங்க. இதுதாங்க உண்மை. அவங்க அப்பா அம்மா, பிறந்து வளர்ந்த இடம், கூட பிறந்தவங்க, ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் விட்டுட்டு தான் அவங்க கூட வராங்க. அப்படி வரும்போதே அவங்க மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா ஒரு விஷயத்த ஃபிக்ஸ் பண்ணிடும். நமக்கு இனிமே நல்லதோ கெட்டதோ எதுவா இருந்தாலும் இந்த ஆண் தான், இந்த பர்சன் தான் அப்படின்னு அவங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிடும். அந்த ஒரு விஷயத்தினால அவங்க அவங்களோட இமோஷனல் சப்போர்ட் சப்போர்ட்டிவ் பார்ட்னரா உங்களை மட்டும்தான் பாக்குறாங்க. அதனாலதான் உங்ககிட்ட அந்த இமோஷனல் சப்போர்ட்டை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அவங்க ஒரு ப்ராப்ளம்னு உங்ககிட்ட சொல்ல வரும்போது அவங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கறது அதுக்கான சொல்யூஷன் கண்டிப்பா கிடையவே கிடையாது. அந்த சொல்யூஷனை அவங்களுக்கே யோசிக்கிறதுக்கு நல்லாவே தெரியும். ஆனா அந்த டைம்ல அவங்களுக்கு ஒரு விஷயம், ஒரு ஃபீலிங் இருக்கும்ல, அது ஃபியரா இருக்கலாம், ஆங்ஸைட்டியா இருக்கலாம், ஆங்கரா இருக்கலாம், இல்ல ஹாப்பினஸா கூட இருக்கலாம். அதை உங்ககிட்ட கொட்டிடணும். நீங்க அதை உட்கார்ந்து அமைதியா கேட்கணும். நீங்க கம்ஃபர்ட் பண்ணணும், அவங்கள கம்ஃபர்டிங்கான வேர்ட்ஸ் சொல்லணும். ஆஹ் இல்லம்மா பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படிங்கிறதா இருக்கட்டும், ஓ சூப்பர் அப்படின்னு அப்ரிஷியேட் பண்றதா இருக்கட்டும். அந்த மாதிரியான உங்களோட வேர்ட்ஸ் அண்ட் உங்களோட இமோஷனல் சப்போர்ட்டுக்காக தாங்க அவங்க ரொம்ப ஏங்கி காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க அதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு புது தெம்பு கிடைச்சிரும். நம்ம பார்ட்னர் நம்மளுக்கு ஒரு இமோஷனல் சப்போர்ட்டிவான பார்ட்னரும் கூடடா அப்படின்னு ஒரு புது பலத்தையே அவங்களுக்கு கொடுத்துரும். இதுதான் தேர்ட் பாயிண்ட். ஃபோர்த்தா ரொம்ப முக்கியமான இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா ஹானஸ்டி. இதுதாங்க நிறைய ரிலேஷன்ஷிப்ல அடி வாங்குற விஷயம். நான் ஏன் அவகிட்ட சொல்லணும், நான் ஏன் இதை போய் அவகிட்ட சொல்லணும், என்னோட பர்சனல் ஸ்பேஸ், என்னோட பர்சனல் விஷயங்களை நான் ஏன் ஷேர் பண்ணணும்? பார்ட்னர்ஷிப் அப்படி கிடையாதுங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் பார்ட்னர்ஷிப். அது லவ் லைஃபா இருந்தாலும் சரி, மேரேஜ் லைஃபா இருந்தாலும் சரி, ரெண்டு பேர் ஒரு ஒன்னா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலே நீ பாதி நான் பாதி கணக்கு தான். ரெண்டு பேருக்குள்ளேயுமே எந்த ஒளிவு மறைவுமே இருக்கக்கூடாது. எதுவா இருந்தாலும் அவங்க ஹானஸ்டா அதை சொல்லணும், ஹானஸ்டா பேசணும். இது ரெண்டு பேருக்குமே இருக்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ். விமன் இதை ரொம்பவே இம்பார்ட்டண்டா எதிர்பார்ப்பாங்க. என்னோட பார்ட்னர் என்கிட்ட ரொம்ப ஹானஸ்டா இருக்கணும் அப்படிங்கிறத விமன் எதிர்பார்க்கறாங்க. பொய் சொல்லவே சொல்லக்கூடாதுன்னு பெண்கள் எதிர்பார்ப்பாங்க. ஆண்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். அவங்க வேணும்னே பொய்யெல்லாம் சொல்றது இல்ல, இல்ல பிளான் பண்ணியெல்லாம் பொய் சொல்றதெல்லாம் இல்ல. ஆஹ் சண்டையை அவாய்ட் பண்ணணும், இல்லைன்னா பிரச்சனையை அவாய்ட் பண்ணணும், அவளை கோவப்படுத்தக்கூடாது, இந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு மென் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பொய் சொல்லுவாங்க. அந்த பொய்யை மெயின்டைன் பண்ண அடுத்த பொய் சொல்லுவாங்க. இப்படி மல்டிபிள் லைஸ் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது விமனை வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆக்கும், அவங்கள கோவப்படுத்தும், உங்க மேல கோவத்தை மட்டும் இல்ல வெறுப்பையும் அது உருவாக்கிடும். ஸோ அதனால என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் பொய் மட்டும் விமன் கிட்ட நீங்க பேசவே பேசாதீங்க. அதுக்கு பதிலா நீங்க அவங்க கிட்ட எப்படி ஜென்டிலா அந்த விஷயத்த சொல்லணுமோ அதை சொல்லிடுங்க. நீங்க தப்பே பண்ணாலும் ஆமாம்மா நான் தெரியாம பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு உங்களோட மிஸ்டேக்ஸை அக்செப்ட் பண்ண கத்துக்கோங்க. நீங்க யாருக்கிட்ட அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க? உங்க பார்ட்னர் கிட்ட தானே. லைஃப் லாங் நீங்க டிராவல் பண்ணக்கூடிய உங்க பார்ட்னர் கிட்டயே உங்களால உங்களோட மிஸ்டேக்ஸை அக்செப்ட் பண்ணி அப்பாலஜிஸ் கேட்க முடியல அப்படின்னா நீங்க அப்புறம் எப்படி லைஃப்ல பெரிய விஷயங்களெல்லாம் சாதிக்க போறீங்க அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு நீங்க உங்க லைஃப் பார்ட்னர், உங்க ஒய்ஃப், உங்க கேர்ள் ஃப்ரெண்ட், உங்க பார்ட்னர் அவங்க கிட்ட நீங்க மேக்சிமம் ஹானஸ்டா இருக்க பாருங்க. பொய்யே சொல்லாதீங்க. இதுதான் அந்த நாலாவது பாயிண்ட்.
அடுத்து இம்பார்ட்டண்ட்டான அஞ்சாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா லாயல்ட்டி. இப்ப இந்த ஜென்ரேஷன்ல இந்த பார்ட் தான் ரொம்ப அடி வாங்குதுன்னு நம்ம சொல்லலாம். நிறைய விஷயங்களை ரொம்ப கேஷுவலான விஷயங்களா நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கோன்றது ரொம்ப ஸ்கேரியான விஷயம் அப்படின்னு நான் சொல்வேன். லாயல்ட்டி அப்படின்றது ப்ரைஸ்லெஸ்ஸான ஒரு விஷயங்க. அதை யாருமே ஃபோர்ஸ் பண்ணியும் கொடுக்க முடியாது, வெளியிலேருந்து ஒருத்தர் வந்தோம்லாம் கொடுக்க முடியாது. நம்ம பார்ட்னர் நமக்கானவங்க, அதே மாதிரி நாம நம்ம பார்ட்னருக்கானவங்க அப்படிங்கிறது நம்ம மைண்ட்ல ஸ்ட்ராங்கா ரெஜிஸ்டர் ஆனா மட்டும்தான் நாம அந்த பர்சனுக்கு லாயலா இருப்போம். நீங்க ரொம்ப ரொம்ப லாயலா இருக்கணும். அவங்க எப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு லாயலா இருக்காங்களோ அதே மாதிரி நீங்களும் அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லாயலா இருக்கணும். அவங்க தான் உங்க லைஃப்ல இருக்கிற ஒரே பெண் அப்படிங்கிறத அவங்களுக்கு அடிக்கடி தெரியணும். ஆஹ் நீங்க வேற யாரையும் அவங்களோட பிளேஸ்ல ரீப்ளேஸ் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் அவங்களுக்கு கிடைக்கணும். இந்த லாயல்ட்டியை நீங்க அவங்களுக்கு கொடுக்கணும்னு அவங்க உங்ககிட்ட இருந்து எதிர்பார்ப்பாங்க. இதுதான் அந்த ஃபிஃப்த் பாயிண்ட். அடுத்து சிக்ஸ்தா நான் சொல்ற பாயிண்ட் என்ன அப்படின்னா அஃபெக்ஷன். அஃபெக்ஷன் அப்படின்றது லவ், அஃபெக்ஷன் எல்லாமே அதுக்குள்ள வந்துரும். ஆஹ் என்ன அப்படின்னா நம்ம நிறைய வே நேரங்கள்ல ஆமா நான் தான் உன்னை லவ் பண்றேன், நான் உன்னை லவ் பண்ணிட்டு தானே இருக்கேன், எனக்கு உன் மேலதான் லவ் இருக்கு, நான் வேற யாரையும் யாரு பின்னாடி எல்லாம் போறேன், அதெல்லாம் ஒரு ஒருத்தரையும் நிரூபிச்சுட்டே இருக்கணுமா? ஆமாங்க, நீங்க உங்களோட லவ்வை உங்களோட அஃபெக்ஷனை நீங்க வேர்ட்ஸ்லயோ இல்ல நீங்க கொடுக்குற சின்ன சின்ன கிஃப்ட்ஸ்லயோ இல்ல அவங்களுக்காக நீங்க ஸ்பெஷலா டைம் ஸ்பெண்ட் பண்றதுலயோ சர்ப்ரைசஸ் கொடுக்கறதுலயோ இல்ல அவங்களுக்காக கொஞ்ச நேரம் நீங்க ஒதுக்கி உட்கார்ந்து பேசுறதுலயோ நீங்க அதை காட்டிக்கிட்டே தான் இருக்கணும். உங்க அஃபெக்ஷனை அவங்க எதிர்பார்ப்பாங்க, அதை நீங்க வெளிப்படையா அவங்க கிட்ட காட்டணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனா ஆண்களுக்கு அது இயல்பா வர்றதில்ல. பட் நீங்க அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா என் மனசுக்கு தெரியும்ல நான் ரொம்ப அஃபெக்ஷனா தான் இருக்கேன் அவன் மேல அப்படின்னு நீங்க உங்களை சொல்லிக்கலாம். ஆனா விமன் அதை உங்ககிட்ட இருந்து வெளியில வரணும், அவங்க அதை ரிசீவ் பண்ணணும்னு ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால இந்த விஷயத்தையும் நீங்க டெவலப் பண்ணிக்கோங்க. உங்க பார்ட்னர் கூட அஃபெக்ஷனா இருக்கிறதுக்கான எல்லா பாசிபிள் வேஸையும் பார்த்து நீங்க அதை உங்களுக்குள்ள வச்சு நீங்க உங்களை மாத்திக்க ட்ரை பண்ணுங்க. இதுதான் அந்த சிக்ஸ்த் பாயிண்ட். அடுத்தது செவன்த் பாயிண்டா நான் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா ஷேர்டு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். ஷேர்டு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படின்னு வரும்போது வெதர் உங்க பார்ட்னர் விமன் ஒர்க்கிங்கோ இல்லையோ, அவங்க ஒர்க் போறாங்களோ இல்லையோ, வீட்டுல அவங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ன்னு இருக்கும்ல, அவங்க அதை வந்து நீ தான் பண்ணணும், நீ தான் பாத்துக்கணும், குழந்தைங்களா அது உன் பிரச்சனை, ஹோம்ஒர்க் பண்ணுமா, அதுவும் உன் பிரச்சனை, வீட்டை பெருக்கலையா அதுவும் உன் பிரச்சனை, துணி மடிச்சு வைக்கலையா அதுவும் உன் பிரச்சனை, சமைக்கலையா உன் பிரச்சனை, இப்படியெல்லாம் சொல்லி அவங்க மேலேயே மொத்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸையும் கொடுக்காம நீங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸை ஷேர் பண்ணிக்கும் போது அது அவங்களுக்கு ஒரு புது தெம்பை கொடுக்கும். நீங்க அவங்கள எந்த அளவுக்கு அவங்கள ப்ரையாரிட்டைஸ் பண்றீங்க, எந்த அளவுக்கு அவங்கள லவ் பண்றீங்க அப்படின்றத அவங்களுக்கு கிளியரா சொல்லி கொடுக்கும். அதனால அவங்க அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நீங்க எதையுமே தள்ளி வைக்காம வீட்டுக்குன்னு வந்துட்டா நீங்க ஹஸ்பண்ட், அவங்க ஒய்ஃப், இல்ல நீங்க பார்ட்னர்ஸ், நீங்க அதுல உங்களுக்கான பங்கும் இருக்கு அப்படின்றத நீங்க ரியலைஸ் பண்ணி உங்க எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸுமே நீங்க ஷேர் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே அவங்களுக்கு உங்க மேல ரொம்ப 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 பாசம் அதிகமாயிடும். ஏற்கனவே இருக்கிற பாசம் டபுள் ட்ரிபிள் ஆயிடும். நீங்க அதை உணர்வுபூர்வமாவே ஃபீல் பண்ண முடியும் கொஞ்ச நாள் போக போக. இதுதான் அந்த செவன்த் பாயிண்ட். அடுத்தது எயித் பாயிண்டா நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஆம்பிஷியஸான பர்சனா இருக்கணும் அப்படிங்கிறது விமன் மென் கிட்ட இருந்து எதிர்பார்க்கிற விஷயம். அது அவங்க லவ் அப்படின்ற ஃபேஸ்ல இருந்தாலும் சரி, கல்யாணம்னு ஆனாலும் சரி, அந்த ஆண் ஒரு ஆம்பிஷியஸான பர்சன், அவனுக்கு ஒரு ஃபியூச்சர் கோல்ஸ் இருக்கு, அவனுக்கு விஷன்ஸ் இருக்கு, இப்படியான ஒரு கெரியரை பில்ட் பண்ணணும், இத்தனை வருஷத்துக்குள்ள நான் வந்து வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இல்ல இஎம்ஐ இல்லாம கார் வாங்கணும், இந்த மாதிரி கோல் செட்ஸ் வச்சிருக்கான், அவன் அதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கு ஒரு ஆம்பிஷன் இருக்கு, நான் இதுவா ஆகணும்ன்ற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னும் போது அவன் அதுக்காக ஓடுறான் அப்படின்றது உண்மையிலேயே பெண்கள் ஆண்கள் கிட்ட விரும்புறாங்க. எந்த ஒரு இதுவுமே இல்லை, நான் போனேன் வேலைக்கு போனேனா வந்தனா சம்பாதிச்சேனா அதை செலவு பண்ணனா பத்தலையா எங்கேயாவது ஏதாவது லோன் வாங்கினா அப்படியே செட்டில் பண்ணனா, இப்படி இருக்கிறத வந்து பெண்கள் விரும்புறது கிடையாது. ஆம்பிஷியஸா இருக்கணும், தன்னோட பார்ட்னர், உம் தன்னோட ஹஸ்பண்ட், தன்னோட பாய் ஃப்ரெண்ட் இப்படி இருக்கணும், ஆம்பிஷியஸான ஒரு பர்சனா இருக்கணும்ன்றதையும் பெண்கள் ஆண்கள் கிட்ட எதிர்பார்க்கறாங்க. இதுதான் அந்த eighth point. Sense of humour அப்படின்ற விஷயம் தான் அவங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கிற ninth point. Sense of humour அப்படின்னா நீங்க சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட காமெடி பண்றது, மீம்ஸை ஷேர் பண்றது, டிஸ்கஸ் பண்றது, ஜோக்ஸ் சொல்றது, அவங்கள நீங்க கிண்டல் பண்றது, அவங்கள செல்லமா நீங்க இரிட்டேட் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவங்கள ஹாப்பியா வச்சுக்கிற விஷயங்கள். இந்த மாதிரி ஹாப்பியா வச்சுக்கிற விஷயங்கள் எல்லாம் நீங்க பண்ணணும்னு அவங்க உங்ககிட்ட இருந்து எதிர்பார்ப்பாங்க. ஏன் இதையெல்லாம் அவங்க எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா, நீங்க எப்படி வேலைக்கு போற ஒரு பர்சன் வெளியில போயிட்டு வரும்போது உங்களுக்கு ஆயிரத்தெட்டு டென்ஷன்ஸ், ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்குமோ அதே மாதிரிதான் விமனுக்கும் இருக்கும். வெதர் அவங்க வீட்டுல இருந்தாலும் சரி, வெளியில போயிட்டு வந்தாலும் சரி, அவங்களுக்குமே ஆயிரத்தெட்டு டென்ஷன்ஸ், ஸ்ட்ரெஸ், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே இருக்கும். அது எல்லாத்துல இருந்தும் அவங்கள ரெஃப்ரெஷ் ஆக்குற விஷயங்கள் உங்களை பார்க்கும்போது, உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அந்த டைம் இந்த மாதிரி ஒரு ஃபன்னான ஒரு டைமா இருந்தது அப்படின்னா அவங்க அதை ரொம்பவே லவ் பண்ணுவாங்க. இதுதான் அவங்க உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிற நைன்த் பாயிண்ட்.
அடுத்தது ஃபைனல் அண்ட் டென்த் பாயிண்டா அவங்க உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது என்னன்னா அண்டர்ஸ்டாண்டிங். இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப முக்கியமான விஷயம்னா, இந்த புரிதல் இல்லாததுனாலதான் நிறைய உறவுகள்ல விரிசல் வர ஆரம்பிக்குது. அவர் இப்படிதான், இவங்க அப்படிதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறத பத்தி நான் சொல்லல. அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும், உங்க ஒய்ஃப் உங்க பார்ட்னருக்கு என்னெல்லாம் பிடிக்கும், என்னெல்லாம் பிடிக்காது, கோவம் வந்தா எப்படி இருப்பாங்க, ஆஹ் எல்லாருமே யூனிக் தான், ஒரு ஒருத்தருமே யூனிக் தான், யாருமே ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களோட இண்டிவிஜுவல் கேரக்டர்னு ஒன்று இருக்கும், அதை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஆஹ் அவங்க கோவமே பட்டாலும் அந்த கோவத்துல இருக்கக்கூடிய நியாயம், லவ், இந்த விஷயங்களெல்லாம் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். உங்களை அவங்க கண்டிப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. அப்படி அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும் போது அவங்களையும் நீங்க கம்ப்ளீட்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதையும் அவங்க உங்ககிட்ட எதிர்பார்ப்பாங்க. இதுதான் அந்த டென்த் பாயிண்ட். இது எல்லாமே அவங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கிற விஷயங்கள்ல நான் சொன்ன இந்த டென் பாயிண்ட்ஸ்லயுமே நகையோ இல்ல புடவையோ இல்ல ட்ரெஸ்ஸோ இல்ல வீடோ லக்ஸரி லைஃபோ அந்த மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அவங்க உங்ககிட்ட வைக்கலங்க. ரொம்ப சிம்பிளான விஷயங்களா தானே இருக்கு. நம்ம பேசும்போதே நம்மளுக்கு தெரியுது, ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயங்களா தான் தெரியுது. இது எல்லாம் நீங்க கொஞ்சம் எஃபர்ட்ஸ் போட்டீங்க, ஆண்கள் கொஞ்சமா எஃபர்ட்ஸ் போட்டீங்க அப்படின்னாலே இதையெல்லாம் ரொம்ப ஈஸியா நீங்க நிறைவேற்றிடலாம். உங்களோட பார்ட்னரை, உங்க விமனை நீங்க ரொம்பவே ஹாப்பியா பாத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பார்ட்னர் வேற யாருக்கு கிடைப்பாங்க அப்படின்னு உங்க பார்ட்னரை நீங்க ஃபீல் பண்ண வைக்கலாம். And all the best. இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி.